தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஏழாம் எண்ணில் பிறந்தவருடைய குறை என்ன, நிறை என்னன்னு தெரிஞ்சுக்கோணுங்க. ஏழாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு கலைகள் நன்றாக வரும். கலை சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி ஏழாம் எண்ணுக்குரியவர் வந்து பார்த்திங்கன்னா கேது. ஞானகாரகன், புத்திகாரகன், அறிவுகாரகன், புத்தி வல்லன்மை உடையவன். ஜோதிட ஆன்மீக சாஸ்திரங்களில் ஈடுபாடுகளும் கலைத்துறைகளை மிளிர வைக்கக்கூடிய வாய்ப்பும் கேதுவுக்கு அதிகம் உண்டுங்க. இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவருடைய குறைகள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தாங்க நினைப்பதை மற்றவர்கள் செய்யணும்னு நினைப்பாங்க. இப்போ தான் மனசில் நினச்சி போட்டு அப்புறம் பொதுவாக நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ நீங்கள் மனசில் நினச்சிருக்கிறது எனக்கு என்னங்க தெரியும், நீங்கள் சொல்லணுமில்ல, அதை விட்டு போட்டு அப்புறம் சத்தம் போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்களாம்மா. அப்போ தான் மனசில் இருக்கிறத வந்து டக்குன்னு கண்டுபிடிச்சி பிறர் செய்யணும்னு நினைப்பாங்களாம்மா. பொதுவாக வந்து ஏழாம் எண் பிறந்தவர்கள் கை கால் வலி, பொடகழுத்து வலி, இடுப்பு வலி போன்ற நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளும் அதிகாரங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு கோட் போட்டு ஒரு வேலை வச்சுக்கின்னா அவங்க மறுக்க அவங்களுக்கு ரெண்டு வேலை வச்சு போடுவாங்க. உட்காந்த இடத்துல அடுத்தவங்ககிட்ட வேலை வாங்குற இதுவும் இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிகாரங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. கேதுனுடைய சாரம் என்பதால் இடுப்பு, பொட்டக்கழுத்துங்க இந்த மாதிரி வலியெல்லாம் இருக்குங்க. இதுதான் இந்த ஏழாம் எண்ணுடைய குறை நிறை அப்படின்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.